இன்னொரு பதிவு ஒன்று, அதை பத்தி பேசணும். சில மனிதர்களை பத்தி பேசித்தான் ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த கேள்வி. திருவெண்காடுன்னு நினைக்கிறேன், சீர்காழி பக்கத்துல காசிராஜன் ஒரு தோழர்.
ஆமா.
ஆஹ் ரொம்ப அமைதியா இருப்பாரு, இயற்கை வழி இதுல இருப்பாரு, ரொம்ப இதுவா ஒரு ஞானி மாதிரி பேசிட்டு இருப்பாரு அமைதியா.
ஆமாமா. ஆமா.
அவங்க அப்பாவுடைய அந்த கிட்டுங்கிற அவருடைய தந்தையாருடைய நினைவு நாள் ஒட்டி ஒரு பதிவு போட்டிருந்தீங்க.
ஆமா. என்கிட்ட உங்க அப்பா ஆ, ஆ, ஆ.
எனக்கும் அவரை தெரியும், நானும் எழுதணும்னு இருந்தேன். அதனால இதுல பேசிடலான்றதுக்காக தான் அதை கேள்வியா வைக்கிறேன்.
ஆமா, எனக்கு வந்து அண்ணன் செந்தமிழனை பார்க்க போனப்ப செம்மை வனத்து பேர்.
மா செந்தமிழன், செம்மை வனம்
ஆமா ஆமா, மா செந்தமிழனை பார்க்க போகும்போது அவரு இப்போ ஆசான் ஆயிட்டாரு. ஆனா அவரு நமக்கு வந்து எப்பவுமே அண்ணன் தான், இயக்குனர் தான், இயக்குனர் தான்.
நண்பர் தான்,
அப்படிதான் நமக்கு வந்து அவரை இது பண்ண முடியாது. ஆனா அவர் வந்து ஒரு மெய்யல்ல, தமிழர் மெய்யல்ல, அவர் வேற ஒரு தளத்தை நோக்கி பயணம் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஒரு நிலையை நோக்கி நகர்ந்துட்டார்.
எனக்கு அவர் எந்த இடத்துக்கு போவார் அப்படிங்கிறத என்னால கணிக்க முடியுது. இவருடைய இது வந்து இப்படிதான் போகும் அப்படிங்கிறத நான் வந்து உணர்றேன். ஆஹ் அது கடந்து அங்கதான் வந்து அண்ணன் காசிராமனை பார்த்தேன். ஆஹ் ரொம்ப நம்ம சில மனிதர்களை சந்திப்போம்ல, இந்த மனிதர்களை பார்த்தோன்னே ஆஹ் இப்படியான மனிதர்கள் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும்ல. சிலர் பார்த்தோன்னே ஐயோ இவன்ட்ட அலர்ட்டா இருக்கணும், கவனமா இருக்கணும் அப்படின்னு தோணும். இவன்ட்ட சங்காத்தமே வச்சுக்கிட கூடாது அப்படின்னு தோணும். ஆனா சில மனிதர்களை பார்த்த உடனே தான் வந்து நம்ம கட்டி அரவணைச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். அந்த மாதிரியான ஒரு மனிதர் அவர்.
அதனால இங்கதான் வந்திருந்தார் ஒரு முறை சந்திக்கிறதுக்கு நண்பர்களோட வந்திருந்தாரு. ஒரு சுத்தமான ஒரு கதர் உடை, ஒரு கதர் வேட்டி, நல்லா தாடி வளர்த்துட்டு நல்ல பின்புலம், நல்ல செல்வ புலம்பம். ஆனா வந்து என்ன சொல்றாருன்னா, இது எல்லாத்தையும் விட்டு நான் விலகணும், பிச்சை எடுத்து நான் வாழணும், சொத்தை எல்லாம் கொடுத்துட்டு அதான் எனக்கு எனக்குன்னு எதுவும் இல்லாம இயற்கை விவசாயம் இருக்கிற கொஞ்சம் நிலத்தை உழுணும், சாப்பிடணும், உழுது சாப்பிடணும், மற்றபடி என்ன செய்யணுமோ அதை செய்யணும் அப்படின்ற மாதிரி நான் சிரிச்சேன்.
அவர் ஒரு தீவிர மெய்யியலுக்குள்ள ஞானத்தை நோக்கி உழைத்து சாப்பிடணும், உழைத்து வாழணும் அப்படிங்கிறத. அது ஒரு ஞானத்தை ஞானத்தை கொடுத்துரும் உங்களுக்கு. நீங்க தமிழர் மெய்யியலுக்குள்ள அதிதீவிரமா இறங்க ஆரம்பிச்சீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு மேன்மை நோக்கி கொண்டு போயிரும், பற்றற்ற நிலையை நோக்கி கொண்டு போயிரும். அப்படியான ஒரு இதுக்குள்ள அவரு
அப்படிப்பட்டவர் தான் அந்த காசிராஜன்.
ஆமா அவரு ஆமா ஆமா இதுக்குள்ள அவரை வந்து மெய்யியல் வந்து முழுமையா ஈர்த்துட்டுன்னு நினைக்கிறேன்.
பொறியியல் முடிச்சுட்டு பெரிய நல்ல செல்வந்தர், நல்ல தொழிற்சாலை எல்லாம் ஏதோ வச்சிருந்திருக்கிறாரு. விட்டு விலகி இப்படி இருக்கிறாரு.
ஆமா, இதுக்குள்ள இறங்கி அவரு சொல்ற அந்த இதெல்லாம் படிச்சேன். அவங்க தந்தை எந்த மாதிரியான ஆள்கள், ஆஹ் எவ்வளவு பேருக்கு எப்படி உதவுறாங்க, என்னென்ன வேற்றுமைகள்லாம் இல்லாம எப்படி இயங்கியிருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க, இயற்கையே கடவுளா நினைத்து வாழ்ந்திருக்காங்க.
இல்ல, அவர் செருப்பு போட மாட்டாரு, அவங்க அப்பா சட்டை போட மாட்டாரு, உழுறது வேலை.
ஆமா, சட்டை போட மாட்டாரு. ஆமா
அந்த நிலங்கள் முழுக்க எதுக்கு நமக்கு இவ்வளவு நிலம்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு பிரிச்சு கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஆமா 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 உழுத விவசாயிகளுக்கே வந்து அந்த நிலங்களை எல்லாம் வந்து தன் கையை மீறி அதிகமா இருக்கிற நிலங்களை எல்லாமே கொடுக்கிற மனம் கொண்டவரா இருந்திருக்காரு.
நீங்களே உழுது நீங்களே வச்சுக்குங்கன்னு கொடுத்துட்டு இருக்கிறாரு, வச்சுக்குங்க.
ஆஹ் எல்லா
வீட்டுக்கு முன்னாடி எப்பவுமே வந்து சாப்பாடும் தண்ணியும் இல்லைன்னு இருக்கக்கூடாதுன்னு அப்படிலாம் இருந்துட்டு போயிருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அதே அது என்னன்னா, அவங்க வாரிசு இந்த பிள்ளைங்களை காசிராஜன் இருக்கிற அவங்க தம்பியும் இருக்கிறாங்க போல இருக்குல்ல.
<laughs>
மீதி.